ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வணக்கி விட்டுலாங்க. கூடவே தக்காளி ஆட் பண்ணிடலாம். வணக்கி எடுத்துடலாம். தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், வெந்தயம் இது மூணையும் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். வணங்கி வந்ததுக்கப்புறம் இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணும்போது உங்களுக்கு எண்ணெய் கத்திரிக்காயோட அந்த மசால் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அப்போ தான் இந்த கத்திரிக்காயோட ருசியும் உங்களுக்கு மாறும். ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை பரட்டி எடுக்க போகிறோம். இது கூடவே நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் மசாலா ஆட் பண்ணுறோம். மசாலா ஒரு 2 நிமிஷம் நல்லா வணங்கி வரும். கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோம், அதனால் தேவையான அளவு மட்டும் ஆட் பண்ணிங்க, இல்லைன்னா காரம் அதிகமாயிரும். மல்லித்தூள் கூடவே கொஞ்சமான அளவுக்கு மஞ்சத்தூள். இது நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுலாங்க. கொஞ்சமாக புளிக்கரைசல் ஆட் பண்ணலாங்க. ஏன்னா நிறைய ஆட் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு புளிக்குழம்பு அளவு தண்ணி உங்களுக்கு எந்த இது கூடவே தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சமாக கடுகு உளுந்து, வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் போல் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகாயை 3 நாளாக கிள்ளி போட்டு ஒரு தாளிப்பு போடலாம்.
அப்படியே பரவாயில்ல ஊற்றி
பாருங்கள், பார்க்கவே ரொம்ப இந்த வீடியோவில் சந்திப்போம்.